வணக்கம் நண்பர்களே, இந்த காணொலியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா அவசர உதவி எண்கள். இது வந்து எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் கேட்க வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பாக அதை பார்த்துக்கிறோம். நம்ம ஒன்றுக்கு ரெண்டு தடவை பார்த்துக்கிட்டாலே போதுமானது, ஈஸியாக அடிச்சிடலாம். காவல் உதவி எண் வந்து பார்த்திங்கன்னா நூறு, இது எல்லாத்துக்குமே தெரிஞ்சது தான். தீயணைப்பு மீட்பு அதுக்கு வந்து பார்த்தோம்னா நூற்றி ஒன்று. ஃபயர் சர்வீஸ்க்கு எந்த நம்பர் சொல்லணும் அப்படின்னா நூற்றி ஒன்று. காவல் உதவி எண் நூறு, தீயணைப்புக்கு வந்து பார்த்தோம்னா நூற்றி ஒன்று. தீயணைப்பு மீட்பு எண் வந்து நூற்றி ஒன்று. போக்குவரத்து காவலுக்கு வந்து நூற்றி மூணு. போக்குவரத்து காவலுக்கு நூற்றி மூணு. ஓகேங்களா? முத முதல்ல வந்து காவல் ஆணையத்தை ஏற்படுத்தியவர் யார் என்றால் காரன்வாலிஸ் பிரபு. காவல்துறை ஏற்படுத்தினவர் யார்? காரன்வாலிஸ் பிரபு. காவல்துறைக்கான நம்பர் வந்து நூறு. தீயணைப்பு மீட்புத்துறை நூற்றி ஒன்று. ஓகேங்களா? தீயணைப்பு நூற்றி நூற்றி ஒன்று. ஓகேங்களா? போக்குவரத்து காவல் நூற்றி மூணு. போக்குவரத்து போக்குவரத்து நுகர்வோர் நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தாறு. அதே போக்குவரத்து பா பா சட்டம் வந்து பார்த்தோம்னா நூற்றி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டு. இதன் அடிப்படையில் வந்து ஃபைன் கட்டானதுக்கு வந்து ஐநூறுரூவா அபராதம் டிக்கெட் எடுக்கிறவங்களுக்கு. போக்குவரத்து காவல் சட்டம் வந்து பார்த்தீங்கன்னா என்ன ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டு. ஓகேங்களா? அவசர கால உதவி எண் நூற்றி பன்னெண்டு. அவசர கால உதவி எண் நூற்றி பன்னெண்டு. இதே குடியரசுத் தலைவருக்கு அவசர கால சட்டம் நூற்றி இருபத்தி மூணு. அவசர நிலை பிரகடனம்ன்றது வேறு, அவசர கால சட்டம்ன்றது வேறு. அவசர கால நூற்றி மூணு உதவி எண் வந்து என்னது? நூற்றி பன்னெண்டு. கோவிட் பத்தொம்போதுக்கான உதவி எண் ஓகேங்களா? கோவிட் பத்தொம்போது எப்பொழுது? பத்து எழுபத்தஞ்சு. கோவிட் பத்தொம்போதுக்கான ஆர்டிக்கல் வந்து என்னது? கோவிட் கோவிட் பத்தொம்போதுக்கான நம்பர் வந்து பத்து எழுபத்தஞ்சு. கோவிட் பத்தொம்போதுக்கான உதவி எண் ஆயிரத்தி எழுபத்தஞ்சு, பத்து எழுபத்தஞ்சு. தமிழ்நாடு மழை வெள்ள உதவி எண் பத்து எழுபது. தமிழ்நாடு பேரிடர் மீட்பு ஆணையம் எங்கே இருக்குது அப்படின்னா திருச்சியில் இருக்குது. ஓகேங்களா? பேரிடர் உதவி எண் வந்து என்னது? பத்து எழுபத்தேழு. தமிழ்நாடு மழை வெள்ள உதவி எண் வந்து பத்து எழுபது. பேரிடர் உதவி எண் வந்து பத்து எழுபத்தேழு, ஆயிரத்தி எழுபத்தேழு. குழந்தைகள் உதவி எண், குழந்தைகளுக்கான உதவி எண் வந்து பத்து தொண்ணூத்தெட்டு, ஒன் ஜீரோ நைன் எயிட். குழந்தைகள் வந்து பதினாலு வயதுக்குட்பட்ட குழந்தைகள் வந்து அபாயகரமான பணிகளை பணியமர்த்தக்கூடாது. ஆர்டிகல் இருபத்தி நாலு. எண்பத்தி ஆறாவது சட்ட திருத்தம் ரெண்டாயிரத்தி ரெண்டு. பதினாலு வயது உள்ள குழந்தைகளுக்கு கட்டாய கல்வி ஐம்பத்தொன்று ஏழு கே அடிப்படை கடமையிலே இருக்குது. நாற்பத்தி அஞ்சு இளம் சிற்றார்களுக்கு பாதுகாப்பு என்பதை கல்வியை வந்து ஆறு வயதுக்குள்ள குழந்தைகளுக்கு க கட்டாய கல்வி சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? பத்து தொண்ணூத்தெட்டு குழந்தைகளுக்கான உதவி எண் பத்து தொண்ணூத்தெட்டு. பெண்கள் உதவி எண் நூற்றி எண்பத்தொன்று பத்து தொண்ணூத்தொன்று. பெண்களுக்கான உதவி எண் வந்து என்னது? நூற்றி எண்பத்தொன்று ஆயிரத்தி தொண்ணூத்தொன்று பெண்களுக்கான உதவி எண். ஓகேங்களா? பெண்கள் ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டு, குழந்தைகள் ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது. ஓகேங்களா? ஐநா அறிவிச்சிருக்கு. கடலோர காவல் படை உதவி எண், கடலோர காவல் படை உதவி எண் வந்து பத்து தொண்ணூற்றி மூணு, ஆயிரத்தி தொண்ணூற்றி மூணு. கடலோர காவல் படை எண் உதவி எண் ஆயிரத்தி தொண்ணூற்றி மூணு.
ஆனால் அந்த கடலோர காவல்படை தினம் பிப்ரவரி ஒன்று. கடலோர காவல்படை தினம் வந்து எப்பொழுது? பிப்ரவரி ஒன்று. கடலோர காவல்படை உதவி எண் ஆயிரத்தி தொண்ணூற்றி மூணு. சைபர் குற்ற உதவி எண் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது. சைபர் குற்ற உதவி எண் வந்து எப்பொழுது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது. சைபர் குற்ற உதவி எண் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது. சுற்றுலா தகவல் எண் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணு. தேசிய சுற்றுலா தினம் ஜனவரி இருபத்தி அஞ்சு. உலக சுற்றுலா தினம் வந்து செப்டம்பர் இருபத்தஞ்சு. ஓகேங்களா? ஜனவரி இருபத்தி அஞ்சு தேசிய சுற்றுலா தினம். மாணவர்களுக்கான உதவி எண் நூற்றி நாற்பத்தி நாலு பதினேழு. ஓகேங்களா? நூற்றி நாற்பத்தி நாலு பதினேழு என்ன என்னது? மாணவர்களுக்கான உதவி எண். முதியோர்களுக்கான உதவி எண். முதியோர்களுக்கான உதவி எண் வந்து எப்பொழுது? ப பதினாலு ஐநூற்றி அறுபத்தி ஏழு. பதினாலு ஐநூற்றி அறுபத்தி ஏழு முதியோர்களுக்கான உதவி எண் பதினாலு ஐநூற்றி அறுபத்தி ஏழு. ஆனால் முதியோர் பாதுகாப்பு சட்டம் வந்து என்னது? ரெண்டாயிரத்தி ஏழு. அதாவது பெற்றோர் மற்றும் மூத்த குடிமக்களின் பராமரிப்பு நல்வாழ்வு சட்டம் ரெண்டாயிரத்தி ஏழு. முதியோர்களுக்கான உதவி எண் நூற்றி நாற்பத்தஞ்சு அறுபத்தேழு. நூற்றி நாற்பத்தஞ்சு நாலு அஞ்சு ஆறு ஏழு அப்படி வருது. முன்னாடி மட்டும் ஒன்று வந்துருக்கு. முதியோர்களுக்கான உதவி எண் நாலு அஞ்சு ஆறு ஏழு, அதான் ஒன்று. ஓகேங்களா? நிலநடுக்க உதவி எண் பத்து தொண்ணூற்றி ரெண்டு. நிலநடுக்கம் உதவி எண் பத்து தொண்ணூற்றி ரெண்டு. மருத்துவ உதவி எண் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்று. மருத்துவ உதவி எண் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்று. நியாய விலை அட்டை உதவி எண் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு. நியாய விலை அட்டை உதவி எண் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு நியாய விலை அட்டை உதவி எண். இரத்த வங்கி தகவல் எண் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்து. இரத்த வங்கி தகவல் எண் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்து. ரயில்வே தகவல் எண் நூற்றி முப்பத்தொன்பது. ரயில்வே தகவல் எண் நூற்றி முப்பது நூற்றி முப்பத்தொம்போது. முதல் முதல்ல ரயில்வே வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி மூணு ஏப்ரல் மாதம் மும்பை டு தானே தான் விட்டுருப்பாங்க. கிட்டத்தட்ட முப்பத்தி நாலு கிலோமீட்டர் விட்டுருப்பாங்க. ஓகேங்களா? யாரோட பீரியடில் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி மூணு டல்ஹௌசி பீரியடில். நாடு நாடு இணைக்கும் கொள்கை டல்ஹௌசி பிரபு. ரயில்வே தகவல் எண் நூற்றி முப்பத்தொன்பது. ரத்த வங்கி எண் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்து. ஓகேங்களா? நியாய விலை அட்டை எண் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு. ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்குன்னு நாங்கள் நம்புகிறோம். இந்த வீடியோக்கு வந்து லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். புதிய நண்பர்களாக இருந்தீங்கன்னா ஓகேங்களா Telegramல ஜாயின் பண்ணிக்கோங்க நண்பர்களே. நன்றி.